Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பாழடைந்த கிணறு. இப்போல்லாம் வந்து கிணற பார்க்குறதே அபூர்வமாக இருக்குது. அப்போல்லாம் வீட்டுக்கு வீடு கிணறு இருக்கும். அதுவும் ஒரு ஒரு கிராமத்துலேயும் பெரிய பெரிய கிணறுலாம் இருக்கும். இந்த கிராமத்துலேயோ அப்படி ஒரு சூப்பரான கிணறு இருக்குது. அந்த கிணறுல என்னதான் அப்படி இருக்குது, எல்லாரும் பயப்படுறாங்க. கேட்போமா? பாழடைந்த கிணறு. ஒரு பாழடைந்த ஓலை குடிசை வீடு. வீட்டு பக்கத்திலேயே ஒரு சிறிய வட்ட கிணறு. எட்டி பார்த்தால் முகம் கண்ணாடியில் தெரிவது போல தெளிவாக தெரியும். குடிசையோரம் ஒரு தொத்தலான ஆடு கட்டப்பட்டிருந்தது. ஒரு உருவம் நடுங்கியவாறே குடிசைக்குள் நுழைந்தது. குடிசைக்கு வெளியே ஒரு பூனை ஒரு சுண்டலியை துரத்தி பிடித்து கொண்டிருந்தது. அடுத்த இரண்டாவது நிமிடம் குடிசைக்கு வெளியே ஒரு சத்தம் கேட்டது. பாட்டி, பாட்டி! யாரு? நான் பிரபாகர், சுகாதாரத்துறையில இருக்கேன். கிராமம் முழுவதும் எல்லாரையும் பார்த்து சில அறிவுரைகளை சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ஓ, ஏதாவது சாப்பிட்டியாப்பா? ம், ஊருக்குள்ள சாப்பிட கொடுத்தாங்க. அப்படியா? நான் உனக்கு எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா நானே சாப்பிட்டு பல நாள் ஆச்சு. இந்தாங்க பாட்டி, பிஸ்கட்டு எடுத்துக்கோங்க. பரவாயில்லப்பா, வச்சுக்க. நான் இப்படியே இருந்து பழகிட்டேன். சரிங்க பாட்டி, உங்களுக்கு கொரோனா பற்றி தெரியுமா? என்னது குரானாவா? தெரியலையே. அது ஒரு தொற்று நோய். ஒருத்தருக்கொருத்தர் பக்கத்தில் நின்று பேசும்போதும் கைகள் மூலமாகவும் அடுத்தவங்களுக்கு பரவும். இதை தடுக்க அடிக்கடி கை கழுவணும், முகக்கவசம் மாட்டிக்கணும், சமூக இடைவெளியை பேணணும். அப்படியாப்பா? என்கிட்ட யாரும் பேசுறதில்ல, நானும் யார்கிட்டையும் பேசுறதில்ல. அப்புறம் என்ன சொன்ன? கை கழுவணுமா? அதான் எங்களை இந்த ஊர் பல வருஷத்துக்கு முன்னையே கை கழுவி விட்டுருச்சே. அடுத்து என்ன, சமூக இடைவெளியா? என் சமூகமே என்னைய விட்டு விலகிதானே இருக்கு. எனக்கு எப்படிப்பா இந்த நோய் வரும்? ஓ, ரொம்ப வருத்தமாக இருக்கு பாட்டி. எதுக்காக உங்களை ஒதுக்கி வச்சிருக்கு? செய்யாத தப்புக்கு என் புருஷன் மேலே பழி போட்டு ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. அந்த துக்கத்திலேயே அவரும் போய் சேர்ந்துட்டாரு. நான் மட்டுமே தனியாக இங்கே முப்பது வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப பாவம் பாட்டி நீங்கள். அதான்ப்பா ஒரு முடிவு எடுத்துட்டேன். இனியும் கஷ்டப்பட உடம்புல தெம்பில்லை. ரொம்ப கஷ்டம் பாட்டி. சரி சரி, நேர காலத்தோட கிளம்பு. காத்து கருப்புன்னு ஊருக்குள்ளே சுத்துறதா பேசிக்கிறாங்க. சரி பாட்டி, இந்தாங்க கபசுர குடிநீர் பாக்கெட். அப்பப்போ தண்ணியில் கலந்து குடிங்க. சரிப்பா. மெல்ல எழுந்து நடக்க துவங்கினான் பிரபாகர். கொஞ்ச தூரம் நடந்தவன் ஏதோ உரைக்க பின்னே திரும்பி பார்த்தான். அதுவரை வாசலில் கட்டி போட்டிருந்த ஆட்டையும் காணோம், பூனை சுண்டலி எதையுமே காணோம். பிரபாகர் ஒரு சந்தேகத்துடன் திரும்பி வர அந்த பாட்டி தள்ளாடியபடியே பாழடைந்த கிணற்றை நோக்கி செல்வது தெரிந்தது. பாட்டி பாட்டி என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான்.
அதற்குள் கிணற்றின் அருகில் வந்த பாட்டி அப்படியே உள்ளே குதித்து விட்டார். அதிர்ச்சியுடன் கிணற்றுக்குள் பார்க்க உள்ளே வெளிச்சமாய் உட்கார்ந்திருந்தார் தாத்தாவுடன் பாட்டி. பக்கத்திலேயே ஆடும் பூனையும். இவனை பார்த்து கை காட்டி வா வா என அழைத்தார் பாட்டி. அடுத்த நாள் காலை முகத்தில் தண்ணீர் பட கண்களை கசக்கியவாறே மயக்கத்திலிருந்து எழுந்தான் பிரபாகர். அவனை சுற்றி இருபது முப்பது பேர் நின்று கொண்டிருந்தன. என்ன சார், எதுக்கு அந்த குடிசை பக்கம் போனீங்க? அங்கே ஒரு பாட்டி இருக்கு, அதுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு ஊருக்குள்ளே சொன்னாங்களே. எவனோ இளவட்ட உங்ககிட்ட விளையாடி இருக்கான் சார். முப்பது வருஷத்துக்கு முந்தியே தாத்தாவும் பாட்டியும் அவங்க கூட இருந்த நாய் பூனையோட அந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பக்கம் யாருமே போக மாட்டோம். பிரபாகருக்கு உடம்பு நடுங்க ஆரம்பித்தது. அப்போது எங்கிருந்தோ மியாவ் மியாவ் என்ற சத்தம் கேட்க மீண்டும் மயங்கினான் பிரபாகர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கதையெல்லாமே கிராமத்தில் தான் கேட்க முடியும். இந்த சிட்டியில் இருக்கவங்க இது எல்லாமே நம்ப மாட்டாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு கதை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் நிறைய கதை இருக்கும்ல. கிராமத்தில் ஒரு ஒரு புளிய மரம், ஆலமரம், கிணறு, இந்த மாதிரி ஒரு பாழடைஞ்ச வீடு, இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேய் கதை வச்சுருப்பாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.